வாழ்க வளமுடன். மௌனாலயா ஆரோக்கிய மையத்திலேருந்து ஹீலர் வரலட்சுமி. மேடமோட பேர் சுப்புலக்ஷ்மி, வயசு நாற்பத்தி மூணு. மேடம் சில நாட்களாக, அதாவது சில மாதங்களாக இடுப்பு வலி, முதுகு வலி காரணமாக சிவியராக இருந்ததுன்ற காரணமாக நம்மக்கிட்ட வந்தாங்க. நம்ம இப்போ ஒரு ரெண்டு சிட்டிங் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ எப்படி இருக்குன்றதை மேம் வந்து உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. Thank you ma'am.
வணக்கம், என் பேர் சுப்புலக்ஷ்மி. எனக்கு பயங்கர பேக் பெயின் இருந்தது. முதுகுன்னு பார்த்தீங்கன்னா, முதுகுன்றதை விட இடுப்பில் பயங்கர பெயின் இருந்தது. என் ஜாப்பும் அப்படி தான். அதனால் வந்து எனக்கு பெயின் வந்து சரி அதனால தான் ஜாப்னால தான் இருக்குது அப்படின்னு சொல்லி விட்டுட்டே இருந்தேன். பார்த்தா ரொம்ப சிவியராக இருக்கும் தான் வந்தேன். நான் வந்து ரெண்டு சிட்டிங் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எனக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீ சரியாயிடுச்சு. அது இது வந்து மருந்தில்லா மக இது மருத்துவம் இது. அதனால் வந்து நீங்கள் எல்லாருமே தயவு செஞ்சு இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டில் போகிறது நல்லது. மெடிசன் எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து உங்கள் உள்ள உள்ளே இருக்க ஆர்கன்ஸ் தான் உங்களுக்கு பாதிக்குமே தவிர நோய் வந்து சரியாகிறது கிடையாது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பர்மனெண்ட்டாக க்யூர் கிடைக்கும், எனக்கு கிடைச்ச மாதிரி. அதனால் எல்லாரும் இந்த மாதிரியான அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுத்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன்.